இன்றைக்கி பார்க்கக்கூடிய கீரை என்னென்னு பார்த்தீங்கன்னா இதுதான் மாயன் கீரை. பலரும் கேள்விப்படாத கீரை. இந்த கீரை பார்த்தீங்கன்னா நீங்கள் க்ரீன் டீக்கு பதிலாக இந்த இலையை ஒடிச்சா பால் வரும். அந்த பாலை மட்டும் அலசிட்டு நீங்கள் வந்து வேக வச்சு எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சு நீங்கள் வந்து சாப்பிடலாம். இந்த கீரை பார்த்தீங்கன்னா ஹீமோகுளோபின் கம்மியாக இருக்கிறவங்க இந்த கீரையை தொடர்ச்சியாக சாப்பிட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா ஹீமோகுளோபின் வந்து அதிகரிக்கும். பெண்களுக்கு உகந்த கீரை. இதில் வந்து விட்டமின் சி, கால்சியம், இரும்பு சத்து அதிகம் இருக்குது. ரத்தத்தில் வந்து ஹீமோகுளோபின் கம்மியாக இருக்கிறவங்க தொடர்ச்சியாக அந்த கீரையை சாப்பிட்டுக்கிட்டே வந்தீங்கன்னா ரத்தத்தில் வந்து உங்களுக்கு வந்து ஹீமோகுளோபின் வந்து அதிகரிக்கும். அதே மாதிரி பிபி, சுகர் உள்ளவங்க இதை வந்து தொடர்ச்சியாக சாப்பிட்டுக்கிட்டே வந்தீங்கன்னா அதை வந்து உங்களுக்கு கட்டுப்பாட்டிலே வச்சுருக்கும். தவசிக்கீரை எப்படி வந்து ஒரு மல்டி விட்டமின் கீரையோ அதே மாதிரி இந்த கீரையுமே அதிக சத்து உள்ளது. நம்மளுக்கு வந்து இந்த கீரை அடிக்கடி சாப்பிட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா உடம்புல வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகரிக்கும். அப்போ அப்படி நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். இந்த கீரை வந்து வளர்க்குறது வந்து ரொம்ப எளிமையானது. இந்த குச்சியை உடச்சி வச்சிங்கனாலே போதும். உடச்சி வச்சாலே போதும். இது வந்து ஒரு இயற்கை விவசாயத்தில் வந்து உயிர் வேலியாகவும் பயன்படுத்தலாம். ஆட்டு மாடுகளுக்கு உணவாகவும் பயன்படுத்தலாம். அப்போ அப்படி நம்ம எளிமையாக வளர்க்கக்கூடிய கீரைகளையும் நம்ம உணவில் வந்து அடிக்கடி நம்ம வந்து சேர்த்துக்கணும். ஏற்கனவே தவசி கீரையும் பார்த்துட்டோம். அதுவும் வந்து ஒடிச்சு வச்சா குச்சி வளரும். இதுவுமே வந்து ஒடிச்சு வச்சா நல்லா வளரும். நல்லா வறட்சியை தாங்கி வளரக்கூடிய கீரைகள்.